இதுவரை என்ன நடந்திருக்கின்றது, என்ன கண்டறியப்பட்டிருக்கின்றது போன்ற விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நாடுவாராக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மனித உரிமை ஆணைக்குழு செய்யும். இது தொடர்பான எதுவும் தடைகள் அல்லது மேலதிக நிபுணத்துவம் அவசியமாக இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. பல விஷயங்களை எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது. இது தொடர்பாக இதுவரை என்ன நடந்திருக்கின்றது, என்ன கண்டறியப்பட்டிருக்கின்றது போன்ற விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த அடிப்படையில் நாங்கள் கொழும்புக்கு சென்ற பிறகு எமது சேர்மன், எமது தலைவர் இங்கு வர முடியாமல் போய்விட்டது. இன்னொரு உறுப்பினர் வர முடியாது. நாங்கள் மூன்று பேர், மூன்று கமிஷனர்ஸ், மூன்று பணிப்பாளர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அப்போ நாங்கள் அங்கு போய் இந்த ஒரு கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு அது அது தொடர்பான பல விஷயங்களை பற்றி நாங்கள் கதைக்கூடியதாக இருக்கும். நாங்கள் எம்முடைய தலைவர் அவர்களோடு கதைக்கும் பொழுது இந்த விஷயங்களை நாங்கள் சொல்லும்போது இது எம்முடைய நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு பொருத்தமானதா என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அது பொருத்தமானதாக இருக்கும் பட்சத்தில் யாரும் இது தொடர்பாக வந்து உதவி உதவி யாரிடமும் உலகத்தில் யாரிடம் உதவி கோரலாம். ஆனால் அது அது எங்களுடைய நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு பொருத்தமானதா என்பதை பற்றி முதல் நாங்கள் முடிவு செய்ய வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவின் கூட்டத்திலே இது தொடர்பாக நாங்கள் கதைப்போம்.
Chemmani வழக்கில் வந்து குற்றஞ்சாட்டப்பட்டு தற்போது சிறை தண்டனை அனுபவிக்கிற சோமரத்ன ராஜபக்ச வந்து தான் சர்வதேச ரீதியாக இது சம்பந்தமாக சாட்சி அளிக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக அவருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஏதாவது நடவடிக்கை?
இது தொடர்பாக நானும் பத்திரிகையில் பார்த்தேன். இது தொடர்பாக அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நாடுவாராக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மனித உரிமை ஆணைக்குழு செய்யும். இப்பொழுதுள்ள இந்த அகழ்வு மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இது தொடர்பான எதுவும் தடைகள் அல்லது மேலதிக நிபுணத்துவம் அவசியமாக இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் இது இங்கே உள்ள நிபுணர்களோடு கதைத்த மாத்திரத்தில் கதைத்த பொழுது இது மிக செவ்வனே நடைபெறதாகவும் திரு பேராசிரியர் ராஜ் சோமதே சோமதேவ் அவர்களுடைய தலைமையின் கீழ் மிக சிறப்பாக இந்த அகழ்வு நடந்து கொண்டிருப்பதாகவும் நாங்கள் அறிகிறோம். அவ்வாறு சிறப்பாக நடைபெறும் பட்சத்தில் இதற்கான சர்வதேச நிபுணத்துவம் அவசியம் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவ்வாறு தேவைப்படும் பட்சத்தில் இது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடலாம் கலந்துரையாடலாம். மனித உரிமைகள் ஆணைக்குழுவை சந்தித்து நீங்கள் எங்களுடைய எங்களுடைய அவதானங்களை கேட்டதை பற்றி நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் உங்களோட ஒரு வேண்டுகோள் விடுக்கவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். ஆனால் நீங்களே தொடர்பாக அறிக்கையிடும் பொழுது ஒரு இமோஷனல் என்று சொல்லப்படுகின்ற உணர்வு ரீதியான விஷயங்களை சொல்லாமல் யதார்த்தமாக இந்த ஒப்ஜெக்டிவ் என்று சொல்வார்கள், புறவயமாக இங்கு நடக்கின்ற விஷயங்களை நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அது வந்து மிக மிக முக்கியமானது. மக்களுடைய உணர்வுகளை கிளறக்கூடியவாறு ஊடகங்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவின் சார்பாக மிக பணிவாகவும் அன்புடனும் உங்களை கேட்டுக்கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.